அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வழக்கம் போல geopolitics தான் பார்க்க போறோம். அண்ணன் ட்ரம்ப் அவர் வந்து 5 நாள் சுற்றுப்பயணமாக வந்தார். மலேசியாவில் பயணத்தை முடித்துக்கொண்டு இப்போ சவுத் கொரியா போயிருக்காருன்னு நினைக்கிறேன். மலேசியாவில் நல்ல காமெடிகள்லாம் நடந்தது. என்னமா டான்ஸ் ஆடினார் தெரியுமா அந்த வரவேற்பு குழு முன்னாடி. நான் நினைக்கிறேன் இந்த 4 வருஷம் பதவியில் இல்லாத இருந்தப்போ இந்த தமிழ்நாட்டு அரசியலையும் தமிழ் சினிமாவையும் தான் கரைச்சி குடிச்சிருந்திருக்கார் போல இருக்குது. என்னமா குத்தாட்டம் போடுறாருன்றீங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் வந்த இடத்துலலாம் ஒரு அமைதி ஒப்பந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து எப்போ அமைதி வந்துச்சு, ஆனாலும் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாரு. அதுக்கப்புறமா அந்த ட்ரேட் டீல், ஆமாம் அது வேற இப்போ முக்கியம் இல்லையா, போகிற இடத்துலலாம் இந்த ரேர் எர்த் அக்ரிமெண்ட் அப்படின்ட்டு மலேசியா, வியட்நாம் இந்த மாதிரி நாடுகளோடலாம் பார்த்தீங்களா நாங்கள் ஒப்பந்தம் போட்டோம் அப்படின்ட்டு போய்க்கிறாருங்க. ஆனால் அந்த மீட்டிங் பேசும்போது மலேசியன் பிரைம் மினிஸ்டர் ஊமகுத்தா ஒரு குத்து குத்தி போட்டார். பேசினே சொன்னார், நான் ஜெயிலில் இருந்திருக்கேன், நீங்களும் வந்து உள்ளே போயிருக்க வேண்டியது அப்படின்னு ட்ரம்ப்பை பார்த்து சொன்ன உடனே அவர் ஒன்றும் புரியல, இவர் என்ன நம்மளை பாராட்டுறாரா இல்லை கழுவி ஊத்துறாரா அப்படின்னு. வழக்கம் போல் அவருக்கு ட்ரேட்மார்க் ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கு இல்லையா, அப்படியே கொடுத்துன்னு உக்காந்து வந்தாருங்க. அவர் போகும்போது ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு போறாரு. அதில் சொல்றாரு, இந்த china வுடன் டீல் நெருங்கி விட்டோம், இங்கே வந்து இப்போ சவுத் கொரியாவில் பேச போகிறோம், அதுக்கப்புறம் மேபி நெக்ஸ்ட் இயர் நான் வந்து china வுக்கு போகலாம், ஜின்பிங்கை மீட் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸ்காட் பெசன்ட் ட்ரெஷரி செக்ரட்டரி, நம்ம ஊரில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் மாதிரி சொல்லுவான் இல்லையா, அவர்லாம் வேற சொல்லிட்டு இருக்காரு, கிட்டத்தட்ட நெருங்கி விட்டோம் அப்படின்னு. அதாவது அமெரிக்காலேருந்து சோயாபீன் இதை வந்து china வில் வாங்குவாங்களாம், அதுக்கப்புறம் அந்த டாரிஃப் எல்லாம் வந்து குறைச்சிருவாராம் ட்ரம்ப்பு. பதிலுக்கு வந்து china வந்து அவங்க கிட்ட அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து அந்த எக்ஸ்போர்ட்டுக்கான தடைகளை எல்லாம் நீக்குவார்களாம். இவங்களே பேசினுக்கிறாங்க, ஆனால் china தரப்புல இருந்து எதுவும் சொன்னதா தெரியல. சரி, இந்த ட்ரேட் வார பார்க்க போறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்த்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ட்ரம்ப் வந்து நம்ம தமிழக அரசியல தான் 4 வருஷம் வாட்ச் பண்ணியிருந்தார் அப்படின்னு. இந்த ஸ்காட் பெசன்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவரை வந்து ஒரு டிவியில் கேள்வி கேட்குறாங்க, என்னங்க இந்த விவசாயிகள் சோயாபீன் உற்பத்தி செய்கிறவர்கள் அவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுனுக்கிறாங்க, அவங்கெல்லாம் பயங்கர கோபத்தில் இருக்காங்க, இவங்களுக்கு நீ என்ன பண்ண போறீங்க, china வந்து சோயாபீன் வாங்குறதை நிறுத்திடுச்சா அப்படின்ன உடனே அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்றாரு, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நானே வந்து ஒரு சோயாபீன் விவசாயி தான். அடங்கப்பா, எங்க ஊர் அரசியல்வாதிகள்லாம் தூக்கி சாப்பிட்றீங்க போல இருக்குது நீங்க. அவர் சொல்றாரு, அந்த கஷ்டம் எனக்கும் தெரியும், அதனால விரைவிலேயே வந்து ஒரு டீல் வரும், அதெல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்றாரு. ரைட், இந்த ட்ரேட் வாரில் வந்து ரஷ்யா, china, இந்தியா இது மூணுத்தையும் ஒன்னா பார்த்தா தாங்க நமக்கு புரியும். முதல்ல இந்த ரஷ்யாவுக்கு எதிரான தடைகள், இதுல சில பேர் கேட்டாங்க நண்பர்கள், சார் அவங்க தான் சண்டையை நிறுத்தணும், நான் நிறுத்துறேன் அப்படின்னு putin ஒத்துக்கிறாரு, அப்புறம் என்ன சீஸ் ஃபயர்னா ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து ரொம்ப கிளியரா ரஷ்யா தரப்புலேருந்து சொல்றாங்க, ஒவ்வொருத்தருக்கும் லிவரேஜ்னு இருக்கும் இல்லையா, எதை வச்சு அவங்கள ப்ரெஷர் பண்றது அப்படின்னு. இப்போ அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த சாங்ஷன்ஸ் இதைத்தான் லிவரேஜாக நினைச்சிட்டு இருக்காங்க. ரைட், இருந்துட்டு போட்டோம், 3.5 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஒன்றும் கிழிக்க முடியல, இதுக்கு மேலே என்ன கிழிக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம்.
ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, அந்த அலாஸ்கா மீட்டிங்லேயே putin கிளீனாக கன்வே பண்ணிட்டாருங்க. அதை அன்னைக்கு ட்ரம்ப்பும் ஏத்துக்கினார். இங்க hungary யில பேசணும் அப்படின்னு சொல்லும் போதும் ட்ரம்ப் அதை ஒத்துக்கினார். ஆனா நடுவில் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல, டகான்ல ஒரு ஸ்டாண்டை மாத்திட்டார். ரஷ்யா என்ன சொல்றாங்க, சும்மா சண்டையை நிறுத்த முடியாது, இந்த கோரிக்கைகள் ஒட்டுமொத்தமா இருக்கு இல்லையா, இதையெல்லாம் கன்சிடர் பண்ணணும், நேட்டோல உக்ரைன் சேரக்கூடாது, இதை முக்கியமான கோரிக்கையை ஒத்துக்கினாதான் அடுத்ததை பத்தி பேச முடியும் அப்படின்னு. இன்ஃபேக்ட் ட்ரம்ப்பும் இதை ஒரு அளவுக்கு ஒத்துக்கினாருங்க. ஆனா இந்த european union ல இருக்கவங்க குட்டையை குழப்பி அவர் மனசை மாத்தி போட்டாங்க. அதனால தான் அவர் இப்போ வந்து பேச்சுவார்த்தையே கிடையாதுன்னு சொல்லிட்டார். இது நடுவில் அந்த european union லேருந்து உர்சுலா வான்டர்லயன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்கள்லாம் வந்து இன்னும் அதிகமான ப்ரெஷர் பண்ணணும் ரஷ்யா மேலே. எதுக்கு அப்படின்னா அப்போதான் அவங்கள பேச்சுவார்த்தை கூட்டு வரத்துக்கு. விளக்கென்ன, அவங்க தான் hungary யில பேசணும்னு உடனே putin வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டார்ல, நீங்க தானே உக்காந்தீங்கன்னு european union நேட்டோலாம் அந்த போலந்து உக்காந்துன்னு இது பாருங்க எங்க நாட்டு வழியாக நாங்கள் வர விட மாட்டோம், அப்படி வந்ததுன்னா இறக்கி நாங்கள் கொண்டு போயிட்டு கோர்ட்டில் நிற்க வைப்போம், நீ தானே சொன்னீங்க பேச்சுவார்த்தைக்கு எப்போ கூப்பிட்டாலும் வரத்துக்கு putin தயாரா இருக்கார், அப்புறம் என்ன ப்ரெஷர் போடுங்க அவர் பேச்சுவார்த்தைக்கு வருவார் அப்படின்னா என்ன மாதிரியான பைத்தியங்கள்லாம் சுத்தி நிற்கிது european union லன்னு பாருங்க. ரஷ்யா தரப்புல என்ன சொல்றாங்க, அதை பாருங்க, அந்த ஒட்டு மொத்தமா ஓவரால் பிக்சரை கவனிக்காம வெறும்ன சண்டையை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரைட், இது வரைக்கும் நாங்கள் அந்த ஈஸ்டர்ன் பார்ட்ல பிடிச்ச பகுதிகளோட அப்படியே நின்றுக்க போறோம், அதை இப்போ நாங்கள் கொடுக்க போறது கிடையாது. அந்த கெர்சான், ஜப்பரோஷியா, லுஹான்ஸ்கு, டோனெட்ஸ்கு இதை வந்து எங்ககிட்ட தான் இருக்க போது, அங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து எத்னிக் ரஷ்யன்ஸ், அதுக்காகத்தான் நாங்கள் இப்போ ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறது. ஆனால் இதை என்ன பண்ணுவாங்க, இமிடியட்டா உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்களை சப்ளை பண்றது, அவங்க மிலிட்ரியை ரீபில்ட் பண்றது, அவங்கள நேட்டோவில் கொண்டு போய் சேர்க்கறது, european union ல சேர்க்கறது, அதுக்கப்புறம் நேட்டோ அவங்களுடைய ஃபோர்ஸஸ்லாம் இங்கே கொண்டாந்து இறக்குறது, இதுக்கு அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க அந்த கேப்பை. ஒரு 6 மாதம் சண்டை நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஏற்கனவே பிரான்ஸ் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து அடுத்த வருஷம் எங்களுடைய படை வீரர்களை அனுப்புவதற்கு தயாராக இருக்கோம். அது என்னடா கணக்கு அடுத்த வருஷம் அப்படின்னா, இல்லை இப்போதானே நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் பிரெஞ்சு எக்கானமி பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது, அங்கே எச்சரிக்கை கொடுத்துக்கிறாங்க. ஆனால் அதப்பெல்லாம் பற்றி கவலைப்படாமல் அவர் வந்து நாங்கள் உக்ரைனுக்கு சண்டை போடுறதுக்கு ஆள் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு. ஸோ ரஷ்யா இதான் சொல்கிறாங்க, நீங்கள் சீஸ் ஃபயர் அப்படின்னா அதை யூஸ் பண்ணி எங்களுக்கு மேலும் வந்து அச்சுறுத்தலை கொடுக்கறதுக்கு தான் யூஸ் பண்ணிப்பீங்க, அதுக்கு எதுக்கு நாங்கள் சண்டையை நிறுத்தணும்? இன்னைக்கு நிறுத்திட்டு மறுபடியும் வந்து 6 மாதம் கழிச்சு நீங்கள் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்குள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் மிசைல்ஸ் அதெல்லாமும் வந்து ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சண்டை போட்டிங்கன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? எப்படி அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் வந்து அந்த சாங்ஷன்ஸ் இதுதான் அவங்களுடைய லிவரேஜ்னு நினைக்கிறாங்களோ, அது மாதிரி ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த continuing war or special military operation இதுதான் அவங்களுடைய லிவரேஜ். இதை நிறுத்தினாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் பட்ட பாடெல்லாம் வேஸ்டாக போயிடும். எத்தனை ஆயிரக்கணக்கில் சோல்ஜர்ஸ் அவங்க வந்து உயிரிழந்திருக்கிறார்கள், அதெல்லாம் வந்து ஒன்றுத்துக்கும் இல்லாமல் போயிடும்.
அதனால தான் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக பேசுவோம், பேசிட்டு கரெக்டு இதெல்லாம் ஒத்துக்கிச்சின்னு சொன்னால் அதுக்கப்புறம் சண்டையை நிறுத்துவோம். ஏன்னா கேப் விட்டு கேப் விட்டு மறுபடியும் சண்டை போடுறதுக்கு அது நல்லா இருக்காது. அதனால ஒன்று ஃபுல்லாக ஒத்துக்கோ, இல்லை ஒத்துக்காது. இதுதான் வந்து ரஷ்யாவுடைய ஸ்டாண்டு. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? இப்போ அந்த ஹமாஸ், இஸ்ரேலு இவங்களெல்லாம் வச்சு ஆபிரகாம் அக்கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ட்ரம்ப் போய் சைன் பண்ணிட்டு வந்தார்ல, 8வது கோடு போட்டு வந்தார்ல. Did anybody really believe that Hamas will stop its operations? Or did anybody really believe that Israel will stop bombing Gaza anymore? சான்ஸே கிடையாது. இந்த சைன் பண்ணக்கு அடுத்த நாள்லேருந்தே ஹமாஸ் வந்து அங்கே இருக்க சிவிலியன்ஸை கொல்ல ஆரம்பிச்சிட்டானுங்க. இவங்க வந்து நாங்கள் அவங்க வயலேஷன் பண்ணிட்டாங்க, அதனால நாங்கள் குண்டு போடுறோம்னாங்க. அது பாட்டு அப்படி போயின்னு தாங்குது. ஆனாலும் கையெழுத்து போட்டு வந்தாங்கல்ல. இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன்ல என்ன சொல்றாங்க, ரஷ்யா கையெழுத்து போட்டால் அதை நம்ப முடியாது. சரி, கையெழுத்து போட்டால் நம்ப முடியாது, அப்ப என்ன பண்ணணும்னு சொல்றேன். வாய் வார்த்தை சொன்னாலும் நம்ப முடியாதுன்றாங்க. சரி, அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடணும், ரஷ்யாவை நம்ப முடியாது அப்படின்றாங்க. அப்ப என்னதான் பண்ணணும்? Ultimately they want Russia to be dismembered. துண்டு துண்டு துண்டா தனித்தனி சின்ன சின்ன நாடுகள் ஆகிவிட வேண்டும். நாம ஆள் ஆளுக்கு ஒன்று வச்சு ஆட்டையை பண்ணோம். இதுதான் அந்த உர்சுலா வேண்டர்லைன் மாதிரியான ஆட்களுக்கு அவங்க பின்னாடி இயக்குகின்ற டீப் ஸ்டேட்டுக்கு ஒரே நோக்கமாக இருக்கின்றது. அது நடக்காது. உங்க european union தான் துண்டு துண்டா ஆக போகுது. அப்போ காரிய சாத்தியம் இல்லாத விஷயம். நீங்க சீஸ்பயர்னு சொல்றீங்க, ஒட்டு மொத்தமா பேசுனா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. சரி, அடுத்தது அக்ரிமெண்டாவது சைன் பண்ண, அப்படியே பேசி அக்ரிமெண்ட் சைன் பண்ணாலும் ரஷ்யாவை நம்ப முடியாதுன்றீங்க. இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, மவம் போனாலும் பரவாயில்ல மருமவ, அந்த மாதிரி தான் இன்னைக்கு இந்த யூரோப்பியன் லீடர்ஸ் இருக்காங்க. நாடு நாசமா போனாலும் பரவாயில்ல, எக்கானமி படுபாதாளத்துக்கு போனாலும் பரவாயில்ல, நாம அமெரிக்கா சொல்றதெல்லாம் கேட்டுக்கின்னு அவங்களுக்கு ஜெயிஞ்ச கடிச்சுக்கின்னு எப்படியாவது இந்த சண்டையை தொடர்ந்து நடத்திக்கினே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் ரஷ்யா அதுவா வீக் ஆகி சரண்டர் ஆக மாட்டாங்களா, துண்டு துண்டா உடையாதா அப்படின்னு பைத்தியக்காரத்தனமா நம்பிட்டு இருக்காங்க. நான் சும்மா ஒன்றும் சொல்லலை நண்பர்களே. அதனால தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அந்த european union trade agreement பாருங்க, மகா கேவலமான அக்ரிமெண்ட் அது. இப்போ ட்ரம்ப் சொல்ற எல்லாத்துக்கும் கொஞ்சம் கூட யோசிக்காம தலையாட்டி நிற்கிறாங்க யூரோப்பியன் யூனியன்ல இருக்கவனுங்க. அவர் என்ன சொல்றாரு, அங்கேருந்து வந்தா 15% டாரிஃப், சரிங்க, நீங்க 600 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணணும், சரிங்க, 750 பில்லியனுக்கு வந்து ஆயில் அண்ட் கேஸ் வாங்கணும், சரிங்க, நான் சொன்ன இந்த சைனீஸ் கம்பெனியெல்லாம் இழுத்து மூடணும், சரிங்க. எவனாவது இந்த மாதிரி பண்ணுவானா? ஏன் பண்றானுங்க அப்படின்னா, சரி அந்த ஆள் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு போவோம், குட்டிகரணம் போடுன்னா குட்டிகரணம் போடுவோம், அப்பவாது இந்த சண்டையை தொடர்ந்து நடத்தணும், எப்படியாவது ரஷ்யாவை அழிக்கணும், நம்ம நாடு அழிஞ்சு போனாலும் கவலை இல்லை, அதுக்கு முன்னாடி நம்ம ஜனங்கள்லாம் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்தாலும் கவலை இல்லை, அன்எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் ரஷ்யாவோட சண்டை போட்டுக்கினே இருக்கணும். ஜெர்மனியில் கடந்த வருடம் மட்டும் 1,96,000 கம்பெனிகள் இழுத்து மூடியிருக்காங்க.
நான் ஒன்றும் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலைங்க, 1,96,000. அந்த செய்தியை பாருங்க, இது யூரோப்லேருந்து வந்த நியூஸ் தான். ஒரு கம்பெனியில், அது சின்னது பெருசு மீடியம் எப்படி ஒன்றா இருக்கட்டும், மினிமம் 10 பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாலுமே, நான் சொல்றது பெரஸ்ட் மினிமம், எத்தனை பேருக்கு வேலை இல்லாமல் வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ அந்த டிரான்சிஸ்டர் அதெல்லாம் இல்லாததுனால ஆட்டோமேட்டிக் கம்பெனியெல்லாம் இழுத்து மூட போகிறாங்க. இதில் ஜெர்மன் மினிஸ்டர் சொல்லியிருந்தார், நாங்கள் சீனாவுக்கு போக போகிறோம், நீங்கள் இது மாதிரிலாம் வந்து தடை பண்ணக்கூடாது அப்படின்னு பேச போகிறோம் அப்படின்னாரு. ஆனால் அந்த மினிஸ்டர் பயணத்தையே கேன்சல் பண்ணிட்டாராம். எதுக்காக அப்படின்னா, நீங்கள் வரதுனா வாங்க, அது நிறைய பேசஞ்சர் ஃப்ளைட் இருக்குது, இல்லை உங்கள் ஓன் ஜெட்டில் வந்தாலும் வாங்க, இங்கே வந்து யாரை பார்க்க முடியும், தெருவில் போகிற யாரையாவது பார்த்துட்டு போய், எங்கள் மினிஸ்டர் யாரும் உங்களை பார்க்க மாட்டாங்க அப்படின்ட்டாங்க சீனாவில். இதில் வந்து european union இல் ஒரு மிரட்டல் கொடுத்துருக்காங்க சீனாவுக்கு. என்னன்னா, அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து நீ கொடுக்க போறியா இல்லையா? கொடுக்க முடியாது. கொடுக்கலன்னா என்ன பண்ணுவேன்? இல்லைன்னா நாங்கள் வேற ஏதாவது வாங்கிப்போம். விளக்கண்ணா, அதைத்தானே நான் முதல்ல இருந்து சொல்லி நிற்கிறேன். விற்கிறதுக்கு எவனாவது தயாராக இருந்தானா, இல்லை எங்கேயாவது வந்து கடை வச்சிருந்தாங்கன்னா போய் வாங்கிக்க, நான் ஒன்றும் வானானே சொல்லலைல்ல. இதுதான் சீனா சொல்றாங்க. சரி, இப்போ அந்த ரஷ்யா ஆங்கிளை விட்டுட்டு அடுத்தது சைனீஸ் ஆங்கிளுக்கு வருவோம். இங்கே அமெரிக்கா தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க, டீலெல்லாம் வந்து சைன் ஆக போதுங்க, இந்த மாதிரி வந்து இந்த சோயாபீன் வாங்க போகிறாங்க, ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ்லாம் வந்து விற்க போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சீனா தரப்புலேருந்து என்ன கன்ஃபர்மேஷனும் வரல. அவங்க வந்து ட்ரம்ப்பை முதல்ல சந்திப்பாரா அப்படின்னு பார்க்கலாம் சவுத் கொரியாவில். இப்போ பார்த்தாலும் அந்த ட்ரேடு பற்றின ஒரு பெரிய நெகோசியேஷன்ஸ் இருக்காது. அதுக்கப்புறம் அந்த அதிகாரிகள் லெவலில் மறுபடியும் அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கணும். It takes a long டைம்னு வச்சுக்கோங்களேன். அதனுடனே இவர் தான் வந்து டாரிஃப் அப்படின்றாரு, அதுக்கப்புறம் இவரே வந்து பாஸ் அப்படின்றாரு. சைனாலாம் கெஞ்சலை, இவரா சொல்லின்னுக்கிறாரு. முதல்ல நவம்பர் 1லேருந்து டாரிஃப்னாரு, இப்போ ஏதோ அது மறுபடியும் அதுக்கு வந்து இந்த பாஸ் பட்டன் அவரே அழுத்திக்கிறார் போல இருக்குது ட்ரம்ப். இதில் சீனா வந்து எந்த விதத்திலையும் ஈல்டாக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த தடவை அவங்க வந்து ஒரு டீல் அவசர அவசரமாக சைன் பண்ணாங்கன்னு சொன்னா அது சீனாவுக்கு சாதகமானதாகவே இருந்தாலும் கூட இவர் ஊரெல்லாம் போயிட்டு பார்த்தீங்களா சீனா மெர்சல் ஆயிடுச்சு, சீனா பயந்துச்சு அப்படின்னு நம்ம ராகுல் காந்தி மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. அப்ப என்ன ஆகும், இன்னைக்கு வந்து சீனாவை நம்பி ரைட்டு அமெரிக்காவை எதிர்த்து நிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்திருக்கின்ற நாடுகள்லாம் ஆஹா இவங்களே மெர்சல் ஆயிட்டாங்க, இனிமேல் இது சரிப்பட்டு வராது போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க. அதை விட முக்கியம், இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கின்னு ரைட்டு அது மெர்சல் ஆயிட்டாங்க இல்லை மெர்சல் ஆகலை வாட் எவர், ஆனால் இது எல்லாம் எத்தனை நாளைக்கு? ஏன்னா மிஞ்சி போனால் ஒரு 2-3 வருஷம், அதுக்கப்புறம் சைனீஸ் எக்கானமியை சுத்தமாக ஒதுக்கி வச்சு அழிச்சிருவாங்க அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள். ஏன்னா முக்கியமான மேனுஃபேக்சரிங் எல்லாம் அங்கே கொண்டு போயிடணும் அப்படின்றது தான் பிளான். ஸோ அந்த இடைப்பட்ட காலத்தில் எந்த விதமான சப்ளை செயின் டிஸ்ரப்ஷனும் இருக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த டீல். இது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட். ரெண்டாவது, அந்த சீனாவுக்குன்னு ஒரு குரூப் ஆஃப் ஆதரவு நாடுகள் இருக்கு இல்லையா, அவங்களெல்லாம் அவங்க கிட்டேருந்து பிரிக்கணும். பார்த்தீங்களா, இவனா தாதா மெர்சல் ஆயிட்டான், அதனால இவனை நம்பாதீங்க அப்படின்னு அவங்களெல்லாம் மறுபடியும் அமெரிக்கா ஐரோப்பாவை சார்ந்து இருக்க வைக்க வேண்டும். இது அடுத்த பிளான்.
இது சீனாவுக்கு தெரியாதா? சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிறதுக்கு அவங்க என்ன european union கண்ட்ரிஸ் லீடர்ஸ்ன்னு நினைச்சாங்களா? அமெரிக்கா சொல்லிட்டு இருக்கலாம், இதோ வரப்போகுது ஒப்பந்தம், தோ வருது தோ வருது அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா அதே ஸ்காட் பெசன்ட் ட்ரெஷரி செக்ரட்டரி அவரை இன்னொரு பேட்டியில் கேட்குறாங்க, என்ன சார் விலைவாசிலாம் ஏறிக்குது? இது பாருங்க விலைவாசிலாம் ஏறிச்சுன்னா இல்லைங்க 3% இது வந்து ரொம்ப அதிகம். அது பாருங்க 3%லாம் இல்லைங்க 0.2%. ஏங்க 3 இல்லை 2.5 அப்படி சொன்னால் கூட பரவாயில்ல, அவங்க 3ன்றாங்க நெறியாளர், இவர் 0.2% அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் இப்போ அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஷட் டவுன் இல்லையா, இது ஒரு நல்ல சான்ஸாக போயிடுச்சு. எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ குறைஞ்சிருக்குது, எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் பெனிஃபிட் எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க, எத்தனை பேர் சோத்துக்கு இல்லாமல் அந்த இலவச உணவு விலையில்லா உணவு வழங்கும் கியூவில் வந்து நிற்கிறாங்க, எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் இப்போ யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த நெறியாளர் கேட்குறாங்க, இந்த பாருங்க பீஃப் இது வந்து அமெரிக்காவில் நிறைய அதிகமாகின்ற ஒரு உணவு, 16% விலை ஏறி இருக்கு. காஃபி 19 அரௌண்ட் 20% விலை ஏறி இருக்கு. பேக்கன் அதுவும் வந்து அங்கே ஸ்டேபிள் ஃபுட், இது வந்து 8% என்னவோ விலை ஏறி இருக்கு. இதுக்கு என்ன சொல்றீங்க? அது பாருங்க, நீங்க செலக்டிவா இதை மட்டும்தான் பேசி நிற்கிறீங்க. ஏய் விளக்கென்ன, இது தானடா அங்க இருக்கிற ஜனங்க எல்லாமே வந்து அதிகமாக சாப்பிட்ற விஷயம், பேக்கன், காஃபி, பீஃப். எப்படி நம்ம ஊர்ல வந்து இட்லி தோசை, இப்போ பிரியாணி ஆயிடுச்சு, இதுதான் வந்து காலைல எழுந்த உடனே நம்ம வீட்டில் சாப்பிட்றதோ அந்த மாதிரி அவங்க ஊர்ல சாப்பிட்ற விஷயம். இதுல வந்து இவ்வளோ விலை ஏறி இருக்குது அப்படின்னா 19% 20% விலை ஏறி இருக்குது காஃபி. ஏன்னா காஃபி குடிக்காம அவங்க இருக்க மாட்டாங்க. பீஃப் 14% விலை ஏறி இருக்குது அப்படின்னா நீ எதை மட்டும் பார்க்குறீங்க? அந்த பெட்ரோல் அவங்க ஊரில் கேஸ்ன்னு சொல்லுவாங்க, அது விலை குறைஞ்சிருக்குது. டேய் வயசானவன் பென்ஷனை மட்டுமே நம்பி இருக்கவன் இவன்லாம் வந்து கார் எடுத்துன்னு ஊர் சுத்த போகிறது கிடையாதுடா, பெட்ரோலை விலை குறைஞ்சதுன்னா வந்து சந்தோஷன்றதுக்கு சோறு தான் முக்கியம். அதுவே விலை ஏறி போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அது விலை குறைஞ்சா என்ன குறையாட்டின்னு அவன் ஏன் காரை வெளில எடுக்க போறான்? இந்த மாதிரி வந்து ஒரு விட்டேத்தியா பதில் சொல்லி நிற்கிறாருங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர். ஸோ சீனாவுக்கு இது நல்லாவே தெரியும், இதுதான் லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று அமெரிக்காவை அவங்க வந்து கவுக்கணும், இல்லை அமெரிக்கா இவங்களை கவுத்துருவாங்க. ஈல்டு ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் அந்த பெர்செப்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்காவது இடம் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் சீனா தலையில் நல்லா மிளகா அரைச்சி ஒரு 2-3 வருஷத்தில் அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. இது வந்து ஜிங்கு பிங்குக்கு தெரியாதா? ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேருந்து அவங்க வந்து பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கணும் அப்படின்னா இருக்கின்ற ஒரே வழி, ஒரு பக்கம் ரஷ்யா, ஒரு பக்கம் இந்தியா, இவங்களோட சீனா கை கோத்து கொண்டு இருந்தால் மட்டும்தான் உலகத்தில் இருக்க இந்த குளோபல் சவுத் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி மற்ற நாடுகளுக்கு அது ஒரு நம்பிக்கையா இருக்கும். அவங்கெல்லாம் வந்து தைரியமா இந்த ஒரு 3 நாடுகள் அணி பின்னாடி திரளுவார்கள்.
இதில் யாராவது ஒத்துரு விலகினாலுமே அதுக்கப்புறம் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் அவங்கெல்லாம் வந்து அப்படியே ஊடாடி எல்லாரையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதில் மலேசியா இன்னும் சில நாடுகளோட ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் நாங்கள் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு போயிருக்காரு. இது அதாவது ரிஃபைனிங் கெப்பாசிட்டி அப்படின்னா 92% உலக அளவில் china தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ். நீங்கள் வந்து மலேசியாலேருந்து ரேர் எர்த் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போமே, அதை எங்கே கொண்டு போய் ப்ராசஸ் பண்ணுவீங்க? இப்போது ஆஸ்திரேலியாவில் பிஹெச்பின்னு ஒரு கம்பெனி, அவங்க வந்து அயன் ஓர் அதை வந்து china வுக்கு பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் அவங்களுடைய மேஜர் கஸ்டமர் வந்து சைனீஸ் கம்பெனிஸ் தான். இப்போ என்ன பண்ணிட்டாங்க china வில், எப்பா அது நீங்கள் வந்து நிறைய இந்த இரும்பு விற்றுனுக்கிறீங்க, ஒன்று செய்வோமா, இனிமே அதுக்கு நான் டாலரெல்லாம் காசு கொடுக்க முடியாது. ஆஸ்திரேலியன் டாலர் வேறு, பட் யூஎஸ் டாலரில் தான் காசு கொடுத்துருந்தாங்க. யூஎஸ் டாலர்லாம் இனிமேல் கிடையாது. அப்போ என்னங்க ஆஸ்திரேலியன் டாலரா எந்த ஊரில் இருக்க? நம்ம சைனீஸ் யுவான் இருக்கு இல்லையா, அதை ரென்மின் பின்னு சொல்லுவாங்க. அதில் வாங்கிக்கிறதுனா நீ அனுப்பு, இல்லைன்னா நீயே வச்சுக்கோ, எனக்கு வேணாம், நீ வேறு ஏதாவது கஸ்டமர் இருந்தால் அவங்களுக்கு விற்றுக்கோன்ட்டாங்க. ஆடி போயிருக்காங்க அந்த அயன் ஓர் கம்பெனி. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பல்க் கஸ்டமர் china, எங்கே கொண்டு போய் விற்பாங்க அவங்க? இப்போ வந்து இல்லை நீங்கள் ரென்மின்பியில் கொடுங்க நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து டேடி கண்ணை குத்துவார். அவர் கண்ணை குத்துறதை பார்த்துன்னு உக்காடுறதா இல்லை வந்து கம்பெனியை இழுத்து மூடிட்டு போகிறதா அப்படின்னு மண்டே பிச்சுன்னு உட்காந்து நிற்கிறாங்க Australian company. So already China என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய கரன்சியை வந்து டாலருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணின்னுக்கிறாங்க. அதனால தான் தங்கத்தை வாங்கி குவிச்சுன்னுக்கிறாங்க அவங்க. இந்த நேரத்தில் வந்து அண்ணன் சொன்னாரு அப்படின்னு பயந்துக்குன்னு ஏதாவது அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டாங்கன்னு சொன்னா முதலுக்கே மோசம். ஸோ அல்டிமேட்லி இவங்க அவங்கள கவுக்குறாங்களா, அவங்க இவங்களை கவுக்குறாங்களா, இதுதான் வந்து உலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றது. பட் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து China will stand up against America அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்ட் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த பீஃபு, பேக்கன், காஃபின்னு பார்த்தோம் இல்லையா, இன்னும் ஒரு 4-5 மாசத்துல தானா எல்லாமே விலையேற ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் அண்ணன் ட்ரம்ப்புடைய ஆட்டம் அப்படின்றதெல்லாம் வந்து தொடர்ந்து நடக்காது. போதாக வரைக்கும் நவம்பர் 5ஆம் தேதி டாரிஃப் போடுறதுக்கு இவருக்கு பவர் இருக்குதா இல்லையா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வரப்போகின்றது. ஒருவேளை பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இங்கே இருக்கவங்க எல்லாரும் ஓன்னு சிரிக்க போகிறாங்க. ஸோ அது வேற வந்து ஒரு சின்ன ஆப்பு காத்து கொண்டிருக்கின்றது ட்ரம்ப்புக்கு. ஈவன் அதர்வைஸ் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அந்த பவரெல்லாம் போயிட்ட ஒரு தாதா, ஐயோ நம்மளுடைய அந்த அதிகாரத்தை நிறுத்திக்கணுமே அப்படின்றதுக்காக அப்படியே உதார் விட்டுன்னு தெரிவார்ல, அப்படி தான் பார்க்குறேன் அமெரிக்காவுடைய த்ரெட்டெல்லாம். விரைவிலேயே அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு அது வரணும் அப்படின்னா ரஷ்யா, இந்தியா, china இந்த உறவு அது வந்து உறுதியாக இருக்க வேண்டும். எந்த காரணம் கொண்டும் இது பிரியாது அப்படின்றது மற்ற நாடுகளுக்கு அது நம்பிக்கை அளிக்க வேண்டும். இதுல முக்கியமான பங்கு சீனாவுக்கு தான் இருக்கு அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு. பண்ணுவாங்க, நம்புவோமே, நம்பிக்கை தானே வாழ்க்கை. மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.